சினிமாவில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து நூற்றுக்கணக்கான படங்கள் நடித்த vijiyakanth அதிக போலீஸ் கெட்டப்பில் தான் நடித்துள்ளார். அப்படி அவர் போலீஸ் கதாபாத்திரத்தில் மிரட்டிய 10 படங்களை தான் பார்க்க போறோம். கேப்டன் பிரபாகரன் 1991ஆம் ஆண்டு இயக்குனர் RK Selvamani இயக்கத்தில் வெளியான திரைப்படம். இப்படத்தில் vijiyakanthுடன் சரத்குமார், லிவிங்ஸ்டன், மன்சூர் அலிகான், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன் போன்றோர் நடித்திருந்தனர். இளையராஜா இசையில் இப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. சத்தியமங்கலம் காட்டில் சந்தன கடத்தல் வீரப்பனின் கதையை மையமாக வைத்து இப்படம் எடுக்கப்பட்டது. vijiyakanthின் 100வது படமாக வெளியான இப்படம் பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது. அவருக்கு கேப்டன் என்ற அடமொழியை இப்படத்தில்தான் பெயர் பெற்றது. புலன் விசாரணை 1990ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு வெளியான இத்திரைப்படம் செல்வமணி இயக்கத்தில் உருவானது. இப்படத்தில் vijiyakanthுடன் நம்பியார், ரூபினி, ராதாரவி, ஆனந்த்ராஜ், சரத்குமார் போன்றோரும் நடித்திருந்தனர். இப்படம் சுமார் 150 நாட்களை தாண்டி ஓடியது. அதேபோல் தமிழில் வெற்றியடைந்த இப்படம் பல மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டது. சத்திரியன் 1990ஆம் ஆண்டு மணிரத்னத்தின் உதவி இயக்குனர் சுபாஷ் இயக்கத்தில் உருவான இப்படம் சத்திரியன். vijiyakanthுடன் பானுபிரியா, ரேவதி, திலகன் உட்பட பலர் இப்படத்தில் நடித்திருந்தனர். இளையராஜா இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். 150 நாட்களை தாண்டி இப்படம் தியேட்டர்களில் ஓடி ஹிட் அடித்தது. vijiyakanth நிஜ வாழ்க்கையில் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது இப்படத்தில் இடம்பெற்ற பழைய பன்னீர்செல்வமா திரும்ப வரணும் என்ற வசனம் ரசிகர்களிடம் பரவலாக பேசப்பட்டது. மாநகர காவல் 1991ஆம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் வெளியான மாநகர காவல் படத்தில் போலீஸாக தோன்றினார் vijiyakanth. vijiyakanthிற்கு ஜோடியாக இப்படத்தில் சுமா நடித்திருந்த நிலையில் ஆனந்தராஜ், செந்தில், நம்பியார், லட்சுமி, நாசர் போன்றோரும் நடித்திருந்தனர். ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரிப்பில் வெளியான 150வது திரைப்படமாக மாநகர காவல் வெளியானது. இத்திரைப்படம் 150 நாட்களை தாண்டி தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடியது. தமிழை தொடர்ந்து இப்படம் தெலுங்கில் சிட்டி போலீஸ் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. சேதுபதி IPS 1994ஆம் ஆண்டு பொங்கலை முட்டி வெளியான படம் சேதுபதி IPS. P. Vasu இயக்கத்தில் உருவான இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட குழந்தைகளை போலீஸ் அதிகாரியான vijiyakanth எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை மையமாக கொண்டு உருவாக்கியதுதான் இப்படம். இப்படத்தில் vijiyakanth, மீனா, எம்.என். நம்பியார், கவுண்டமணி, ஸ்ரீவித்யா, செந்தில், விஜயகுமார், டெல்லி கணேஷ், கோவை சரளா மற்றும் பலர் நடித்திருந்தனர். ஆனஸ்ட்ராஜ் 1994ஆம் ஆண்டு கேசவ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம். இதில் vijiyakanthிற்கு ஜோடியாக கௌதமினி நடித்திருந்தார். இவர்களுடன் தேவன், மனோரமா, செந்தில், விஜயகுமார், நிழல்கள் ரவி மற்றும் பலர் நடித்திருந்தனர்.
vijiyakanth போலீஸாக நடித்த இப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டானதை தொடர்ந்து தெலுங்கிலும் இப்படம் ரீமேக் செய்யப்பட்டது. வல்லரசு 2000ஆம் ஆண்டு மகாராஜன் இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படம் தேவயானி, கரண் உள்பட பலர் நடித்திருந்தனர். இப்படத்தில் இயக்குனர் பி வாசு வில்லனாக நடித்திருப்பார். போலீஸ் கதாபாத்திரத்தில் vijiyakanth இப்படத்தில் கலக்கியிருப்பார். தமிழை தொடர்ந்து பல மொழிகளிலும் இப்படம் ரீமேக் செய்யப்பட்டது. வாஞ்சிநாதன் ஷாஜி கைலாஸ் இயக்குநராக அறிமுகமாகி vijiyakanth நடிப்பில் 14 ஜனவரி 2001ஆம் ஆண்டு வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். இப்படத்தில் லியாகட் அலிகான் வசனம் எழுதியிருந்தார். vijiyakanth, ஷாஷி சிவனாந்த், ரம்யா கிருஷ்ணன் மற்றும் பிரகாஷ்ராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். கார்த்திக் ராஜா vijiyakanth படத்திற்கு இசையமைத்த இரண்டாவது படமாகும். ஊமை விழிகள் 1986ஆம் ஆண்டு ஆபாவாணன் திரைப்படக் கல்லூரி மாணவர் தன் கல்லூரி மாணவர்களை கொண்டு எடுத்த திரைப்படம். இதில் vijiyakanth முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இவர்களுடன் அருண் பாண்டியன், கார்த்திக், ஜெய்சங்கர், சரிதா, ரவிச்சந்திரன், மலேசியா வாசுதேவன், சந்திரசேகர், விஷு, கிஸ்மு சச்சு, சீரி வித்யா, டிஸ்கோ சாந்தி, இளவரசி, தேங்காய் சீனிவாசன், சசிகலா போன்றோர் இப்படத்தில் நடித்திருந்தனர். இந்த படம் திகில் கலந்த படமாக வெளிவந்தது. இப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களையும் ஆபாவாணன் இயற்றியிருந்தார். தர்மம் வெல்லும் 28 அக்டோபர் 1989ஆம் ஆண்டு வெளியான அதிரடி த்ரில்லர் படமாகும். கே. ரங்கராஜ் தயாரித்து இயக்கிய இப்படத்தில் vijiyakanth, சுஜாதா, கௌதமி ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்ற படமாகும்.